Puthiya Boomi நண்பர்கள் அனைவரும் வணக்கம். நான் ராஜ்பாபு. சொன்னா எங்கெங்க கேட்குறீங்க? அப்பயே சொன்னோம், கேட்டீங்களா? எதுங்க?
உலகம் போற்றக்கூடிய உத்தமர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
அந்த உலகம் போற்றும் உத்தம தலைவரோட கட்சி
உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர்.
இல்லையா? பின்ன யார் அவங்க? அஞ்சே மாசம் பாருங்க, நாடாளுமன்ற தேர்தல் சமயத்துல மகாராஷ்டிரா மாநிலத்துல கோட்டை விட்ட வெற்றியே வெறும் அஞ்சே மாசத்துல சரிந்த செல்வாக்கை மகாராஷ்டிரா மாநில தேர்தல் மூலமாக தூக்கி நிறுத்திருக்காங்க.
मोदी के हैं और मोदी उनका है।
மகாராஷ்டிரா மாநில தேர்தலில் நம்ம மோடி அவர்கள் கட்சியோட கூட்டணியே வெற்றி அடையுது. ஜார்க்கண்ட் மாநில தேர்தலில் காங்கிரஸ் கட்சி கூட்டணியே வெற்றி அடையுது. ஒன்னு அங்க அப்படி, இன்னொன்னு இங்க இப்படி. அதுவும் மகாராஷ்டிரா மாநில தேர்தலில் நம்ம மோடிஜி அவர்கள் கட்சி கூட்டணி பெற்ற வெற்றி என்பது அசுர வெற்றி.
आज महाराष्ट्र में विकासवाद की जीत हुई है।
மகாராஷ்டிரா மாநிலத்தில் மொத்தம் 288 தொகுதி. அந்த 288 தொகுதிகளில் 145 தொகுதிகளில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் மெஜாரிட்டி, அங்க ஆட்சி அமைச்சிடலாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது சுமார் 145 இடங்களில் நம்ம மோடி அவர்கள் கட்சி மட்டுமே போட்டி போடுறாங்க. போட்டியிட்ட 145 இடங்களில் 132 இடங்களை வெற்றி பெற்று மோடி அவர்கள் கட்சி கைப்பற்றுது. ரெண்டு பெரிய கூட்டணி மகாராஷ்டிரா மாநிலத்தில், ஒன்னு மகாயுதி கூட்டணி, இன்னொன்னு மகா விகாஸ் அகாடி கூட்டணி. இந்த மகாயுதி கூட்டணி தான் மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்த கூட்டணி. மகா விகாஸ் அகாடி கூட்டணி தான் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கூட்டணி. இந்த ரெண்டு கூட்டணிக்கு தான் கடுமையான போட்டி மகாராஷ்டிரா மாநிலத்தில். அப்படி போட்டியிட்ட மகாயுதி கூட்டணி மொத்தமாக ஜெயிச்ச இடம் 235. 285 தொகுதிகளில் மகாயுதி கூட்டணி போட்டியிட்ட நிலையில் கைப்பற்றிய இடங்கள் மட்டும் 235. 288 தொகுதிகளில் மகா விகாஸ் அகாடி கூட்டணி போட்டியிட்ட நிலையில் வெற்றி பெற்று கைப்பற்றிய இடங்கள் மட்டும் 50 தொகுதிகள். அதுல காங்கிரஸ் கட்சி 102 தொகுதிகளில் போட்டி போடுறாங்க, 16 தொகுதிகளில் வெற்றி பெறாங்க. இதற்கு முன்பாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் 44 இடங்களில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்ற நிலையில் 16 தொகுதிகளில் நடந்து முடிந்த இந்த தேர்தலில் வெற்றி பெற்று இதற்கு முன்பாக இருந்த 28 தொகுதிகளை அவங்க இழந்துடுறாங்க. ஸோ மொத்தமாக 288 தொகுதிகள் கொண்ட மகாராஷ்டிரா மாநிலத்தில் 235 தொகுதிகளை மகாயுகாதி கூட்டணி மட்டுமே கைப்பற்றியிருக்காங்க. மகா விகாஸ் அகாடி கூட்டணி 50 இடங்களை கைப்பற்றியிருக்காங்க. மற்ற இடங்களை மற்ற கட்சிகள் கைப்பற்றியிருக்காங்க. அப்ப வெற்றி பெற்ற இந்த லிஸ்ட் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாம் என்ன தோணுதுங்க? என்னமோ சொல்லுங்கிறீங்க, மோடிஜி அவர்களுக்கும் சரி மோடிஜி அவர்கள் கட்சிக்கும் செல்வாக்கு நாளுக்கு நாள் சரிஞ்சினே போதுன்ட்டு. எப்படிங்க நாளுக்கு நாள் சரிஞ்சிருந்தா இவ்வளவு பெரிய வெற்றியை மக்கள் தூக்கி கையில கொடுப்பாங்க? இதற்கு முன்பாக மோடி அவர்கள் கட்சி மகாராஷ்டிரா மாநிலத்தில் பெற்ற வெற்றியை காட்டிலும் 27 இடங்கள் கூடுதலாக ஜெயிச்சிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. அப்ப செல்வாக்கு இதன் மூலம் கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா? என்ன யாருக்கிட்ட பேசுறீங்க நீங்க? நாடாளுமன்ற தேர்தலில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் மண்ணை கப்பிட்டாங்க.
அவங்க போட்டி போட்ட இடங்கள் என்பது சுமார் 23 தொகுதிகள். போட்டியிட்ட தொகுதிகள் என்பது 23. அதில் வெற்றி பெற்ற இடம் என்பது வெறும் 9. 48 மக்களவை தொகுதிகள் கொண்ட மகாராஷ்டிரா மாநிலத்தில் மகா யுகாதி கூட்டணி ஜெயிச்சது 18 சீட்டு. ஆனால் மகா விகாஸ் அகாடி கூட்டணி ஜெயிச்சது 30 சீட்டு. அப்ப யோசிச்சு பார்க்கணும், 5 மாசத்துக்கு முன்னாடி நாடாளுமன்ற தேர்தலில் 23 தொகுதிகளில் போட்டியிட்ட மோடிஜி அவர்கள் கட்சி வெறும் 9 இடங்களில் மட்டுமே ஜெயிக்கிறாங்க. ஆனால் இப்போ இதற்கு முன்பாக வெற்றி பெற்ற எண்ணிக்கையை காட்டிலும் கூடுதலாக 27 தொகுதிகள் ஜெயிச்சு 132 தொகுதிகளில் நாங்க மட்டுமே தனியா ஜெயிச்சிருக்கோம்னு சொல்லும்போது அப்ப எங்க மோடி அவர்கள் கட்சி செல்வாக்கு உயர்ந்திருக்கா சரிஞ்சிருக்கா? இப்படிதான் கேள்வி கேட்டு ஊருக்குள்ள சுத்தி நிற்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது உலகம் போற்றும் உத்தம தலைவரோட செல்வாக்கு நாளுக்கு நாள் அதிகமாகுதுன்னு சொன்னா அப்போ ஜார்க்கண்ட்ல ஏங்க தோத்து போயிட்டாங்க? 81 தொகுதிகள் கொண்ட ஜார்க்கண்ட் மாநிலத்தில் மோடி அவர்கள் கட்சி 68 இடங்கள்ல போட்டி போடுறாங்க. ஆனால் வெறும் 21 இடங்கள்ல மட்டுமே ஜெயிக்கிறாங்க. மொத்தமா 81 தொகுதிகளில் போட்டியிட்ட என்டிஏ கூட்டணி 24 தொகுதியில மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. ஏன் மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஜெயிச்சு ஆட்சி அமைக்க முடியுது, ஜார்க்கண்ட் மாநிலத்தில் எப்படிங்க முடியல? இங்கேயும் பாருங்க, உலகம் போற்றும் உத்தம தலைவர் கட்சி தானே போட்டி போடுது, ஏன் இங்க முடியுது அங்க முடியலங்க? ஏனென்றால் ஜார்க்கண்ட் மாநிலத்தோட ஸ்டைல் வேற, மகாராஷ்டிரா மாநிலத்தோட ஸ்டைலே வேற. அதுவும் நாடாளுமன்ற தேர்தலில் கோட்டை விட்ட மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கிற வெற்றியை எப்படியாவது இந்த மாநில தேர்தலில் ஜெயிச்சே ஆகணும்ட்டு அவங்க என்னென்ன பண்ணிக்காங்க தெரியுங்களா? இலவசம் என்பது மக்களுக்கு வழங்கப்படும் இலவசம் என்பது அது நாட்டோட பொருளாதாரத்தையே பாதிக்கக்கூடியது, சீரழிக்கும். இலவசங்களை கொடுத்து கொடுத்து நாட்டை சீரழிக்கிறது போதாதுன்னு சொல்லி மக்களையும் கெடுத்து குடிச்சலாக்கி வச்சிருக்காங்க. அதில் மிக முக்கியமாக பாருங்க, தமிழ்நாட்டில் 2 பெரிய திராவிட கட்சிகள் எப்ப பார்த்தாலும் தேர்தல் வருகின்ற சமயத்தில் இலவசம் கொடுத்து கொடுத்தே மக்களை கெடுத்து குடிச்சலாக்கி வச்சுட்டாங்க. நாட்டோட பொருளாதாரத்தை சீரழிச்சு வச்சிருக்காங்க. ஸோ இந்த இலவசம் என்பதை இருக்கக்கூடாதுன்ட்டு போற எல்லா மேடையிலையும் பாருங்க பிரச்சாரம் பண்ணவர் நம்ம நரேந்திர மோடி அவர்கள். ஆனால் எந்த இலவசத்தால நாட்டோட பொருளாதாரம் சீரழிக்கப்படுகிறதுன்னு சொன்னாரோ அவரே பாருங்க, நம்ம மோடி அவர்களே அதிமுக கட்சியோட கூட்டணியில் இருந்த சமயத்துல தமிழ்நாட்டில் விதவிதமான டிசைனான நலத்திட்டங்களை, அவர் மொழியில சொல்லணும்னு சொன்னா இலவசங்களை அவர் தான் திறந்தே வைக்கிறாரு. அப்ப இதெல்லாம் எப்படிங்க? ஒருவேளை நம்ம ஜி கட்சியில கூட்டணியில இருக்காரு, அதனால நம்ம ஜிக்காக வருண பகவான் வானத்தை கீச்சின்னு பொருள்லாம் கொட்டுறாரோ ஃப்ரீயா? மெகா திட்டம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த திட்டத்தை தீட்டிருக்காங்க. மகாராஷ்டிரா மாநில தேர்தல் வருவதற்கு சில மாதங்களுக்கு முன்பாகவே எப்படி ஜெயிக்கலான்ற ஒரு மெகா திட்டத்தை தீட்டிருக்காங்க. அந்த திட்டத்தை பாருங்க, 2 வகையில தீட்டுறாங்க. ஒன்று, அங்க அந்த மாநிலத்தில் இருக்கிற கட்சிகளை 2ஆ 3ஆ உடைச்சி அதுக்குள்ள புகுந்து எப்படியாவது நம்ம பக்கம் இழுத்து அவங்க வெற்றியை நம்ம பக்கம் ஒட்டிக்கணுன்ற ஒரு மெகா திட்டம். நீங்க நினைக்கலாம், என்னப்பா நாடு முழுக்க அவங்க இதைத்தானே பல வருஷமா பண்ணினுக்கிறாங்க, ஏற்கனவே மாநிலத்தில் இருக்கிற பிரபலமான கட்சிகளை 2ஆ 3ஆ 4ஆ உடைச்சி அதுக்குள்ள போயிட்டு அந்த வெற்றியை இவங்க பேஸ்ட் போட்டு ஒட்டிக்கிற வேலையை தானே பண்ணினுக்கிறாங்கன்னு கேட்கலாம். அப்படிலாம் கேட்கக்கூடாது. அந்த உண்மை ஒரு ஓரமா அவங்க கட்சியோடவே பேஸ்ட் ஆகிருக்கட்டும், தப்பு கிடையாது. இப்போ இந்த மகாராஷ்டிரா மாநிலத்தில் இதை போல கட்சிகளை உடைக்கிற ஒரு மெகா திட்டம்.
அடுத்த திட்டம் தான் பாருங்க, இலவசத்தால, எந்த இலவசத்தால நாட்டோட பொருளாதாரம் சீரழிக்கப்படுகிறதுன்னு சொன்னாரோ அந்த இலவச திட்டத்தை தான் பாருங்க இந்த தேர்தலில் மிக பிரதானமாக பயன்படுத்தியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டில் மகளிருக்கு வழங்கப்படும் உரிமை தொகை திட்டத்தை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி மகாராஷ்டிரா மாநிலத்தில் லாட்லி பேகன் யோஜனா அப்படின்னு ஒரு திட்டத்தை உருவாக்குறாங்க. இந்த திட்டம் எப்போ தொடங்கப்பட்டதுங்க? இல்லைங்க, மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஏற்கனவே இந்த லாட்லி பேகன் யோஜனான்ற திட்டத்தின் கீழ் மகளிர்களுக்கு அங்க உரிமை தொகை கொடுத்துதான் இருக்காங்க. அதை தான் பாருங்க கட் பேஸ்ட் காப்பி பண்ணி தமிழ்நாடு அரசு இதே போல பண்றாங்கன்னு யாராவது சொல்றது கூட வாய்ப்பு இருக்கு. ஆனால் மகளிருக்கு மகாராஷ்டிரா மாநிலத்தில் வழங்கப்படும் உரிமை தொகை திட்டம், இந்த லாட்லி பேகன் யோஜனான்ற திட்டம் 4 மாதங்களுக்கு முன்பாகத்தான் பாருங்க உருவாக்குறாங்க. இந்த திட்டத்துல ஒவ்வொரு மகளிருக்கு வழங்கப்படும் உரிமை தொகை என்பது ரூபாய் 1500. கடந்த 4 மாத காலங்களில், இந்த திட்டம் தொடங்கப்பட்ட கடந்த 4 மாத காலங்களில் இதுவரைக்கும் சுமார் 2,50,00,000 மகளிர்களுக்கு இந்த உரிமை தொகை வழங்கப்பட்டிருக்குங்களாம் வங்கியின் மூலமாக. ஆண்டுக்கு 2,50,000க்குள்ள எந்த குடும்பத்தோட வருமானம் இருக்கோ அந்த குடும்பம் இந்த திட்டத்தின் மூலமாக 21 வயது முதல் 60 வயது கொண்ட பெண்கள் தாராளமாக இந்த திட்டத்தில் பயன்பெறலாம்னு சொல்லி தான் பாருங்க 2,50,00,000 மகளிருக்கு இந்த உரிமை தொகை வழங்கப்பட்டிருக்கு. நாடாளுமன்ற தேர்தலில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் நம்ம வெற்றி பெறாமல் கோட்டை விட்டது எப்படின்ற ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்றாங்களாம். அப்படி இவங்க அனலைஸ் பண்ணி ஓகே இதுதான் பிரச்சனையா, பார்த்துக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி உங்க கையில எடுத்த பிரச்சனை தான் பாருங்க, சாதி பிளஸ் மதம். இதற்கு முன்பாக சாதி சம்பந்தப்பட்ட விஷயத்துக்குள்ள பெரிய பெரிய தவறுகளை பண்ணி அதன் மூலமாக அந்தந்த சமூகத்தோட ஓட்டை நம்ம இழந்துட்டோம். இந்த முறை நம்ம அப்படி கோட்டை விடக்கூடாது, இந்த சாதிக்கு தனியா அந்த சாதிக்கு தனியா அப்படி இப்படி நம்ம சொல்றதை விட ஒட்டு மொத்தமாக ஒரு திட்டத்தை உருவாக்குங்க. என்ன திட்டங்க? பண்டங்கே டோ கடைங்கே. இது ஒரு திட்டம், பண்டங்கே டோ கடங்கே அப்படின்ற ஒரு திட்டம். அதாவது நாம் இந்துக்கள் அனைவரும் ஒன்றிணைவோம், நாம் பிரிந்து கிடந்தால் அனைவரும் தோற்று விடுவோம் என்கின்ற முழக்கத்தையே இந்த தேர்தல் சமயத்தில் பாருங்க பிரச்சாரமாக முன்னிறுத்துறாங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மகாராஷ்டிர மாநில தேர்தல் பிரச்சார சமயத்தில் முன்வைத்தது மிக பிரதானமாக இதைத்தான். நாம் ஒன்றாக இருந்தால்தான் பாதுகாப்பாக இருக்கும், நாம் ஒன்றாக இருந்தால்தான் பாதுகாப்பாக இருப்போம்ன்ற ஒரு விஷயத்தை தான் பிரதானப்படுத்தி இந்துத்துவாவோட சேர்த்து பல்வேறு இந்து சாதி சமுதாயத்தை உருவாக்குறாங்க பண்டங்கே டோ கடங்கே அப்படின்ற ஒரு திட்டத்துக்குள்ள. இந்துக்கள் நாம் அனைவரும் ஒன்றிணைவோம்ன்ற ஒரு உத்தியை அந்த பக்கம் பாருங்க மோடி அவர்கள் கட்சி உருவாக்குது, மகாயுகாதி கூட்டணி. ஆனால் இந்த உத்திக்கு நேர் எதிராக காங்கிரஸ் கட்சி எந்த ஒரு பெரிய உத்தியையும் கையாளவில்லை. ஏற்கனவே மகாராஷ்டிரா மாநிலத்தில் ரொம்ப பிரபலமாக இருக்கிற பெரிய பெரிய கட்சிக்குள்ள புகுந்து 2 3 4 துண்டா உடைச்சி அந்த கட்சியோட வெற்றியை தான் பாருங்க நம்ம வெற்றி மாதிரி இவங்க ஸ்டிக்கர் ஒட்டினுக்கிறாங்க அப்படின்ற ஒரு உண்மை. அந்த உண்மை பாருங்க நம்ம மோடி அவர்கள் கூடவே இருக்கட்டும், தப்பு கிடையாது. இருந்தாலும் பாருங்க நாங்க உருவாக்குற அந்த உத்திக்கு எதிராக காங்கிரஸ் கட்சியால ஈடு கொடுக்க முடியல. நாங்க முன்வைக்கிற இந்துத்துவா கொள்கைக்கு நேரெதிராக ஏதாவது பேசினா எங்க அது நமக்கு எதிராக முடிஞ்சிட போதோ அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாக நாங்க உருவாக்கின இந்த பண்டங்கே டோ கடங்கே என்கின்ற உத்திக்கு முன்னாடி பாருங்க காங்கிரஸ் கட்சி நிக்க முடியல. முதல்ல மகாயுதி அரசு கொண்டு வந்த இந்த மகளிருக்கு வழங்கப்படும் 1500 ரூபாய் உரிமை தொகையை காங்கிரஸ் கட்சி விமர்சனம் பண்ணாங்க. விமர்சனம் பண்ணிட்டு தேர்தல் சமயத்துல அந்த 1500 ரூபாய் தொகையை நாங்க ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்தா 3000 உயர்த்துறோம்னு சொன்னாங்க. அது எப்படிங்க? எங்க கூட்டணி அரசு 1500 ரூபாய் கொடுத்துனுக்கும் போது அந்த திட்டத்தை விமர்சனம் பண்ண நீங்களே ஆட்சி அமைச்சு வந்தா அது 2 மடங்கா நாங்க உயர்த்தி கொடுப்போம்னு சொன்னா இது எப்படிங்க? மக்கள் நம்பிடுவாங்களா? நம்பவே மாட்டாங்க. ஒருவேளை நம்பிட்டா என்ன ஆகும் அப்படின்ற ஒரு மூளையில உருவான திட்டம் தான் பாருங்க இந்த இந்துக்களை ஒன்றிணைக்கிற திட்டம். சும்மா சொல்லக்கூடாது, இந்துத்துவாவோட கொள்கையோட சேர்ந்து நாங்க போட்ட இந்த திட்டம் எங்களுக்கு நல்லாவே கை கொடுத்துருக்கு. அதிகப்படியான வெற்றியை பாருங்க நாங்க மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடந்து முடிந்த தேர்தலில் கைப்பற்றிருக்கோம். ஆனால் மகா விகாஸ் கூட்டணி வகுப்புவாதம் பிரச்சனை சம்பந்தமான விஷயத்தை மக்கள்கிட்ட வெளிப்படையா பேசியிருக்கணும். ஆனா பேசல. எப்ப பார்த்தாலும் காங்கிரஸ் கட்சி அதானி பக்கமே அவங்க கவனத்தை திசை திருப்பியிருந்தாங்க. காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்த சமயத்தில் கூட தான் டாடா அம்பானி போன்ற பெரிய பெரிய தொழிலதிபர்கள் உருவானாங்க. ஸோ அந்தந்த காலத்துக்கு ஏற்ப டாடா அம்பானி போன்று அதானி போன்ற தொழிலதிபர்களும் உருவாவாங்க. அதுக்காக அதானியை முன்னிறுத்தியே இவங்க தேர்தலை சந்திச்சா இப்படி தாங்க தோத்து போகணும் அப்படின்ட்டு மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாருங்க காங்கிரஸ் கட்சியை குறித்து இதே போலாம் சொல்லுங்கிறாங்களாம். அப்ப என்ன சொல்றாங்க? என்னங்க இதுல சொல்றதுக்கு இருக்கு? இது கூடவா தெரியாது? மோடி அவர்கள் செல்வாக்கு உயர்ந்திருக்கு. அதுதான் பாருங்க இந்த மகாராஷ்டிரா மாநிலத்தோட வெற்றியே அதுக்கு சாட்சியா இருக்குன்னு சொன்னா கூட அந்த சாட்சிக்கு பின்னாடி போய் நம்ம எட்டி பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, இலவசம் நாட்டோட பொருளாதாரத்தை சீரழிக்குதுன்னு சொன்னாங்க இல்லைங்களா? இந்த இலவசம்னு சொன்ன நம்ம ஜிஏ பாருங்க, மகாராஷ்டிரா மாநில தேர்தல் நடப்பதற்கு முன்பாக மகளிருக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கும் இந்த உரிமை தொகையை 3 மாசத்துக்கு அட்வான்ஸா பேங்க்ல போடுறாங்க. சைட்ல அன்அபிஷியலா ஓட்டு போடுறதுக்கு வந்து என்னென்ன பண்றாங்களோ, அன்பளிப்பு என்னென்ன கொடுக்குறாங்களோ அதெல்லாம் பாருங்க, கொடுக்குறதெல்லாம் ஒரு ஓரமா கொடுத்துனுக்குறாங்க, கொடுத்துருக்காங்க, கொடுத்து முடிச்சிட்டாங்க, ஓட்டையும் வாங்கிட்டாங்க. ஆனால் அதிகாரப்பூர்வமாக மகளிருக்கு மகாராஷ்டிரா மாநிலத்தில் வழங்கப்பட்டு கொண்டிருக்கும் உரிமை தொகையை 3 மாசத்துக்கு அட்வான்ஸா டெபாசிட் பண்ணிருக்காங்கன்னா எதுக்குங்க? அது மந்த்லி ஸ்கீம் தானே, அது லாட்லி பேகன் யோஜனான்ற ஸ்கீமு. அந்த மந்த்லி ஸ்கீம்ல தான் மாசம் மாசம் மகளிருக்கு உரிமை தொகை வழங்கப்படும்னு சொல்லி கொடுத்துனுக்குறாங்க 4 மாசமா. ஆனால் எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கும்போது எதுக்காக 3 மாசம் அட்வான்ஸா மகளிருக்கு டெபாசிட் பேங்க்ல பண்ணணுங்க? இலவசம் என்பது நம்ம நாட்டோட பொருளாதாரத்தையே சீரழிக்குதுன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு கொண்டு வரும் திட்டங்களை, மகளிருக்கு வழங்கப்படும் இந்த உரிமை தொகை திட்டத்தை கூட பாருங்க காப்பி பண்ணி அப்படியே மகாராஷ்டிரா மாநிலத்தில் கொண்டு போயிட்டு பேஸ்ட் பண்ணிட்டு அந்த பேஸ்ட் பண்ண திட்டத்தில் கூட பாருங்க 3 மாசத்துக்கு முன்னாடியே அட்வான்ஸா போடுறாங்க. ஆனா பாருங்க, இலவசம் நம்ம நாட்டோட பொருளாதாரத்தை சீரழிக்குது. தேர்தல் ஆணைய விதிமுறைகள் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் ரொம்ப பயங்கரமானது. தேர்தல் சமயத்தில் விதிக்கப்படும் விதிமுறைகள்லாம் ரொம்ப கடுமையானது. அதெல்லாம் கண்டிப்பா அந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணணும்னு சொல்ற இந்த விதிமுறைகள்லாம் இப்ப மகாராஷ்டிரா மாநில தேர்தலில் எங்க போச்சுங்க அப்படின்னு நான் கேட்கலங்க, நாடு முழுக்க கேள்வி கேட்டுக்கிறாங்க. மகாராஷ்டிரா மாநில தேர்தலை 2 மாசம் தள்ளி வச்சுட்டு அந்த 2 மாசத்துக்குள்ள எப்படி எப்படின்னா நம்ம ஜெயிக்கலான்ற ஒரு பிளானை நல்லா அழகா திட்டம் போட்டு தீட்டி அதிகாரப்பூர்வமாகவே பேங்க் வழியாகவே டெபாசிட் பண்றாங்கன்னு சொன்னா அப்போ மக்களுக்கு என்ன நிரூபிக்கிறாங்க, என்ன சொல்ல வராங்க பார்த்துக்காங்க மக்களே. நாங்க நம்ம கட்சி ஆட்சியில் இருக்கிறதால இதை போல உங்களுக்கு அட்வான்ஸாகவே நாங்கள் போட்டுனுக்குறோம். ஒருவேளை மகா யுகாதி கூட்டணிக்கு நீங்க ஓட்டு போடாம வேற ஏதாவது கட்சிக்கு ஓட்டு போட்டு நீங்க ஜெயிக்க வச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் பாருங்க இதெல்லாம் உங்களுக்கு இந்த திட்டம்லாம் வராம போயிடும். ஏன்னா நாங்க ஆட்சியில் இருக்கும்போது கொண்டு வர திட்டம்னு சொல்லி எங்களை பழி வாங்கிறதுக்காக இந்த திட்டத்தெல்லாம் வேற ஒரு கூட்டணி கட்சி ஆட்சி அமைச்சிட்டா நிறுத்திடுவாங்க. எங்களை பழி வாங்கிறதுக்காக உங்களை பழி வாங்குவாங்க. பார்த்துக்கோங்க மக்களே, நாங்கள் வேணா உங்களுக்கு அட்வான்ஸாக போட்டுடுறோம், இப்பயே வாக்குறுதி கொடுத்துறோம், எங்களுக்கே ஓட்டு போடுங்கன்ட்டு அதிகாரப்பூர்வமாகவே சொல்லியிருக்காங்க பேங்க் வழியாகவே.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
ஆனாலும் பாருங்க, நீங்க எதை பத்தி கவலைப்படாதீங்க. இலவசம் என்பது நம்ம நாட்டோட பொருளாதாரத்தை சீரழிக்கக்கூடியதுன்ற ஒரு விஷயத்தை நம்ம மோடி அவர்கள் பிரதானமா பேசிதான் இருப்பாரு. பேசிட்டோம், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, இதற்கு முன்பாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் அதிகப்படியான இடங்களை இழந்ததுக்கு காரணமே மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் அதிக இடங்களில் பிரச்சாரம் செய்த காரணம் தான் சொல்றாங்களே. உலகம் போற்றும் உத்தம தலைவர்னு சொல்றதும் நீங்க தான், உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக கட்சின்னு சொல்றதும் நீங்க தான். ஆனால் மகாராஷ்டிரா மாநிலத்தில் இப்போதைக்கு பாருங்க, நம்ம மோடி அவர்களும் அமித்ஷா அவர்கள் பிரச்சாரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணுங்கன்னு சொல்றதும் நீங்க தான். இதற்கு முன்பாக நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் எங்கெங்கெல்லாம் அதிகப்படியாக முகத்தை காட்டி நம்ம இடங்களை இழந்தோமோ அந்த இடத்துலலாம் நம்ம முகத்தை அதிகமாக காட்டாம கொஞ்சம் கம்மி பண்ணி குறைவான பிரச்சாரங்களை மட்டுமே பண்ணுவோம்னு சொல்றதும் நீங்க தான். அப்ப இதுல தெரியுது இல்லைங்களா, உலகம் போற்றும் உத்தம தலைவர் முகத்துக்கு கிடைத்த வெற்றி கிடையாது. ஏற்கனவே அந்த மாநிலத்தில் மிகப்பெரிய பலத்தோடு இருந்த கட்சியோட முகத்தை பயன்படுத்தி இவங்க அதன் மூலமாக பெற்ற வெற்றியை பாருங்க, இவங்க கட்சியில ஒட்டினுக்கிறாங்க ஸ்டிக்கர் வழியாக. உதாரணத்திற்கு மோடி அவர்கள் கட்சி தமிழ்நாட்டில் 2021 அதிமுக கட்சியோட கூட்டணி வச்சுக்கின்னு தேர்தலில் ஃபேஸ் பண்ணாங்க. 4 எம்எல்ஏ கிடைச்சது, 4 இடத்துல ஜெயிச்சாங்க. அந்த 4 எம்எல்ஏ மோடி அவர்கள் முகத்துக்காக தமிழ்நாட்டில் போட்ட ஓட்டுங்களா அது? போஸ்டர்ல தேர்தல் நடந்த சமயத்தில் போஸ்டர்ல நம்ம ஜியோட ஃபேஸை கூட போடாதீங்க, மக்கள் போடுற ஓட்டு கூட போடாம போயிடுவாங்கன்னு பயந்து போய் பெரிய பெரிய அரசியல் தலைவர்களை போஸ்டர் ஓட்டி தானே ஓட்டு கேட்டாங்க. முகத்தை போஸ்டர்ல போட்டாலே போடுற ஓட்டு கூட போடாம போயிட போறாங்களோ அப்படின்னு பயந்த அந்த கட்சிக்கு 4 சீட்டு கிடைச்சிருக்குன்னு சொன்னா அதிமுக கட்சி செல்வாக்கின் மூலமாக. அதே மாதிரி தான் பாருங்க, இன்றைக்கு மகாராஷ்டிரா மாநிலத்தில் மகாயுதி கூட்டணியில போட்டியிட்ட நம்ம மோடி அவர்கள் கட்சி இத்தனை சீட்டை ஜெயிச்சிருக்காங்கன்னா அதற்கு காரணம் ஏற்கனவே அங்க பலமுள்ள கட்சியோடு ஒட்டுமொத்தமா இவங்க மெர்ஜானதால. இது எல்லாத்துக்கும் மேல அதிகாரப்பூர்வமாக 3 மாசம் அட்வான்ஸ் பேங்க் வழியாகவே பாருங்க கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல இந்துத்துவா, இந்து கொள்கை, இந்துக்கள் ஒன்றிணைவோம் வாங்கன்னு சொல்லி அங்கேயும் பாருங்க மகாராஷ்டிராவிலையும் இந்துக்கள் அப்படின்ற ஒரு பிரச்சனையை உருவாக்கி தான் ஜெயிக்கிறாங்க. அப்படிலாம் சொல்லாதீங்க, எங்க ஜியோட நேர்மையான நேர்மைக்கும் உண்மைக்கும் கிடைத்த வெற்றின்னு சொன்னா என்ன உண்மைங்க? நாடு முழுக்க எல்லாருக்குமே தெரியும், இந்த எலக்ட்ரால் பாண்டு தேர்தல் பத்திரம் கொண்டு வந்தாங்க இல்லைங்களா? அந்த தேர்தல் பத்திரத்தோட டிசைனே எந்த கட்சிக்கு எந்த கம்பெனி நிதி கொடுக்குறாங்கன்ற ஒரு விஷயம் யாருக்குமே தெரியாம ரகசியமா இருக்கிற மாதிரி தான் அந்த எலக்ட்ரால் பாண்டை டிசைனே பண்ணாங்க. யார் யாருக்கு எவ்வளவு கோடி கொடுக்குறாங்க, யார் யார்கிட்ட இருந்து வாங்குறாங்கன்னு யாருக்குமே தெரியாதவாறு அவ்வளவு ரகசியமாக டிசைன் பண்ணி வைக்கப்பட்டிருந்த அந்த எலக்ட்ரால் பாண்டு பிரச்சனை பாருங்க, நாடு முழுக்க பத்தி எரிஞ்சு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. உச்ச நீதிமன்றம் கேள்விக்கு மேல கேள்வி கேட்டு, தலைமை நீதிபதியாக அப்ப இருந்த சந்திரசூட் அவர்கள் கேள்விக்கு மேல கேள்வி கேட்டு, என்னையா இது சட்டத்துக்கு விரோதமான சட்டத்தை இயற்றியதோடு மட்டுமல்லாமல் இவ்வளவு பயங்கரமா கொள்ளையடிச்ச மாதிரி தெரியுதுங்களே, என்னப்பா உங்க பிரச்சனை, யாருக்கு யார் யார் என்னென்ன கட்சிக்கு எந்தெந்த கம்பெனி கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு டீட்டெயில் எஸ்பிஐ இந்த நாளுக்குள்ள கொண்டு வந்து கொடுக்கணும்னு டைம் கொடுத்தாங்க. அந்த டைமை மீறி என்னென்னவோ சப்பக்கட்டு கட்டினாங்க. டீட்டெயில்ஸை கொடுக்குறீங்களா இல்லை உங்க மேல கோர்ட் அவமதிப்பு வழக்கு வரணுமான்னு கேட்டதை அடுத்து தான் பாருங்க கொண்டு வந்து கொட்டினாங்க டீட்டெயிலை. அப்பதான் தெரிஞ்சது நாடு முழுக்க எந்தெந்த நிறுவனங்கள்ல இடி ரெய்டு நடத்தப்பட்டதோ அந்தந்த நிறுவனங்கள் தான் பாருங்க சில தினங்களுக்குள்ளாக ரெய்டு நடத்தப்பட்டு சில தினங்களுக்குள்ளாக நம்ம ஜி கட்சிக்கு கோடி கோடியா கோடி கோடியா தேர்தல் பத்திரம் மூலமாக நிதியை கொடுத்துருக்காங்கன்ட்டு. அடுத்த கட்சிக்கு போடுற ஓட்டை கூட அந்த கட்சியோடு நாங்கள் கூட்டணியில இருக்கிறோம்பா, அதனால எங்க ஃபேஸுக்காக போட்ட ஓட்டுன்னு சொல்லி இந்த ஓட்டை கூட பாருங்க ஸ்டிக்கர் ஒட்டி உரிமை கொண்டாடுற மாதிரி தான் சுப்ரீம் கோர்ட்டு தலையிட்டு நாடு முழுக்க வெளிக்கொண்டு வந்த இந்த தேர்தல் பத்திர உண்மையை கூட பாருங்க நான் தான் கொண்டு வந்தேன்றார் நம்ம ஜி.
2014க்கு முன்னாடி எத்தனை தேர்தல் நடந்திருக்கு, அத்தனை தேர்தல்களையும் எவ்வளவு செலவாகி இருக்கும், எந்த நிறுவனமாவது அந்த பணம் எங்கேருந்து வந்துச்சு, யாருக்கு கொடுக்கப்பட்டதுன்னு சொல்ல முடியுமா?
चुनाव में खर्चा तो हुआ ही बिना खर्चा के। कोई एजेंसी में बता पाए कि पैसा कहां से आया था, कहां गया और है क्या? ये तो मोदी ने इलेक्टोरल बॉन्ड बनाया,
இதற்கு முன்பாக நிறைய கட்சிகள் பாருங்க எப்படி எப்படியோ எந்தெந்த வழியிலோ நிதின்ற பேர்ல பணத்தை வாங்கியிருந்தாங்க. ஆனா இப்ப அதெல்லாம் நடக்காது. மோடி தேர்தல் பத்திரம் கொண்டு வந்துட்டாரு. இப்போ எந்தெந்த கட்சிக்கு தேர்தல் பத்திரம் மூலமாக யார் யாரு எவ்வளவு கொடுக்கறாங்கன்ற ஒரு வெளிப்படையான வெளிப்படையே மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
இப்ப மோடியை தேர்தல் பத்திரத்தை எல்லாம் உருவாக்கிட்டாரு.
इसके कारण आज आप ढूंढ पा रहे हो कि पैसा बॉन्ड किसने लिया, किसने दिया, पहले तो पता ही नहीं था, चुनाव तो खर्चा होता।
அதனால உங்களுக்கு அதை தேட முடியுது. பணம் யார் கொடுத்தது, யார் வாங்கினா, எப்ப கொடுத்தது, எல்லா விவரமும் கிடைக்குது.
आज आपको ट्रेस मिला है इलेक्टोरल।
இந்த பெருமைக்கெல்லாம் காரணம் நான் தான்ட்டு பாருங்க நம்ம ஜி இந்த தேர்தல் பத்திரம் சம்பந்தமான பெருமையை கூட பாக்கெட்ல வாங்கி போட்டுறாருங்க.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
சுப்ரீம் கோர்ட்டு தலையிட்டு இந்த தேர்தல் பத்திரம் சம்பந்தமான உண்மையை நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தாமல் இருந்திருந்தால் இன்றைக்கும் பாருங்க அந்த தேர்தல் பத்திர விதிமுறைகள் ரகசியமாகத்தான் பாதுகாக்கப்பட்டிருக்கும். சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு வந்த உண்மையை ஏதோ நானே உண்மையிலேயே வெளிப்படையா கொண்டு வந்த மாதிரி கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாமன்னு சொல்லக்கூடாதுன்னு பாக்குறோம், சொல்ல வைக்கிறாருங்க நம்ம ஜி. அப்ப யோசிச்சு பாருங்க, நாடு முழுக்க தெரிந்த இந்த விஷயத்துக்கே பேட்டன் ரைட்ஸ் நம்ம ஜி அவர் பேர்ல எழுதுகிறாருன்னு சொல்லும்போது, அப்போ ஏற்கனவே மாநிலங்கள்ல பல மாநிலங்கள்ல பிரபலமாக இருக்கிற கட்சி மூலமாக வாங்குற ஓட்டை அந்த கட்சியோட கூட்டணி வச்சுக்கின்னு ஏன் நம்ம ஜி பேர்லயும் ஜி கட்சி பேர்லயும் ஜியோட பேசுக்காக தான் ஓட்டு கிடைச்சதுன்ட்டு எழுதிக்க மாட்டாங்க?
आज महाराष्ट्र में विकासवाद की जीत हुई है।
அந்த மாதிரி மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஏற்கனவே பிரபலமாக இருந்த பிரபலமான கட்சியை 2, 3, 4 துண்டா உடைச்சி உள்ள போய் கூட்டணி வச்சு அந்த கட்சி மூலமாக பெற்ற வெற்றியை தான் பாருங்க இன்னைக்கு இவங்களே ஆஹா ஓஹோன்னு வெற்றி பெற்ற மாதிரி கொண்டாடி நிற்கிறாங்க அப்படின்றது தான் நாடு முழுக்க தெரிந்த நிதர்சனமான உண்மை. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நாங்க என்ன நினைக்கிறோம் தெரியுங்களா? மகாராஷ்டிரா மாநில தேர்தல் சமயத்தின் போது காங்கிரஸ் கட்சி அதிகப்படியான ஃபயரான எந்த ஒரு பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்காம கோட்டை விட்டுட்டாங்கன்னு நாங்க நினைக்கிறோம். நீங்க ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி வச்சு இந்த காணொலிகள் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்துல நீங்க கமெண்ட் பண்ணும்போது மோடி அவர்கள் பெற்ற வெற்றியை குறித்தும் காங்கிரஸ் கட்சி பெற்ற தோல்வியை குறித்தும் நீங்க உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.